வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்தில் இருந்து. தொடர்ச்சியாக நீங்கள் நம்மளுடைய Online Astro Trichy Tv க்கு கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம ஒரு சிறப்பான ஒரு பதிவு வந்து பார்க்க போறோம். செவ்வாய் சனியின் பார்வை எந்த அளவுக்கு ஒருவருடைய ஜாதகத்தை முற்றிலுமாக மாற்றி விடுகிறது என்பதற்கு ஒரு உதாரணம். அதே போல் இதே ஜாதகத்தில் இன்னொரு நுணுக்கமும் உங்களுக்கு பிடிபடும். அது என்ன நுணுக்கம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, குருவின் பார்வை இயல்பான குருவாக இருக்கும்போது அவரிடம் இருந்து வரும் அத்தனை விஷயங்களும் நமக்கு நன்மையை தரும். இயல்புக்கு மாறான குருவின் பார்வையாக இருக்கும்போது அவரின் பார்வைகளும் சில சங்கடங்களையும் நமக்கு தரும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு சில வீடியோக்களை வந்து பேசியிருக்கோம். தொடர்ச்சியா பல மேடைகளுமே நம்ம சொல்ல பங்கமில்லாத குரு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பேசிட்டோம். புரியுதுங்களா? அந்த அமைப்புல இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தை வந்து பேச போறோம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த திருமண தடைக்கும் திருமண தோஷத்துக்கும் பெரிய அளவுல முக்கிய பங்கு ஆற்றக்கூடிய கிரகங்கள் வந்து செவ்வாய் பகவானும் சனி பகவானும். இந்த திருமண தடையாகட்டும், திருமண தோஷமாகட்டும், புத்திர தடையாகட்டும், புத்திர தோஷமாகட்டும், இந்த கோட்பாடுகள் அனை அனைத்துமே பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சனியினுடைய பாதிப்பில் மட்டுமே இருக்கும். அப்ப இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து எந்த முனையில் சந்திக்கிறதோ, எந்த முனையில் பார்க்கிறதோ அந்த வீட்டினுடைய பலன்கள் இயற்கையில் குறையும் அல்லது பாதிக்கும். புரியுதுங்களா? அப்ப அதனுடைய அடிப்படையில நம்ம இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறோம். சார் என்ன சார் நீங்க எப்ப பார்த்தாலும் செவ்வாய் சனி பார்வை வந்து பிரச்சனை கொடுக்கும், ஆஹ் அது பண்ணும், பங்கம் இல்லாத குருன்னு சொல்றீங்க, பங்கத்தோடு இருக்கிற குரு போட பிறந்தவங்களாம் என்ன சார் பண்றது அப்படின்னா, குரு பகவான் ஒரு விஷயத்தை கொடுத்தாலும் இன்னொரு விஷயத்தை கொடுக்க மாட்டார். நல்லா புரிஞ்சுங்க. இதுதான் இங்க நம்ம இந்த வீடியோல நம்ம சொல்ல போற ஒரு கான்செப்ட். சார் நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க சார், நிறைய பேர் கேட்குறீங்க சார், இது வந்து ஒரு உதாரண ஜாதகத்தோட போட்டா எங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், எங்களுக்கு புரியும் அப்படின்னு. கண்டிப்பாக ஒரு உதாரண ஜாதகத்தோடு தான் இந்த வீடியோ பதிவை உங்களோட நான் சந்திக்கிறேன். அந்த அமைப்புல நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இந்த விபத்து எப்போது நடக்குங்கிற ஒரு கேள்வி வந்து நம்ம போட்டு ஒரு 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 வீடியோ போட்டிருக்கோம் இல்லைங்களா? அதுல தசா புத்தி அந்தரத்தின் படி எல்லாம் சொல்லும் போது நல்லா தான் சொல்றீங்க, இதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற அமைப்புல சொல்றாங்க. உங்களுடைய ஆதங்கம் எனக்கு வந்து புரியுது. ஏன்னா உங்க இடத்துல நான் இருக்கும் போது அதையே தானே யோசனை பண்ணியிருப்பேன் ஒரு காலத்துல.
சரிங்களா? அதுக்காக நான் கோவப்படலை, சிரிச்சுட்டு தான் சொல்றேன். இது வந்து நம்மளுடைய திருச்சியில நடக்கக்கூடிய நேரடி வகுப்பில் கண்டிப்பாக சொல்லித்தரப்படும். இதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. சரிங்களா? நான் எந்த ஊர்ல நேரடி வகுப்பு நடத்தினாலும் அந்த ஊர்ல அது சொல்லித்தரதான் போறேன். சரி, இந்த அமைப்புலையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம போட்டு விளக்க போறோம். இந்த ஜாதகம் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு மேலாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஒரே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்றேன், அவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. தமிழகத்தின் தலை சிறந்த ஜோதிடர்கள் அத்தனை பேருமே இந்த இந்த ஜாதகத்திற்கு சொன்ன பலன் வேறு, நான் சொன்ன பலன் வேறு. இவங்க எல்லாருமே என்னுடைய குருநாதர்கள். அத்தனை பேர்த்துக்கிட்டே நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி இந்த ஜாதகரை கொண்டு போய் காட்டினா அவங்கெல்லாம் சொன்ன பலன் வேற, ஆனா இவருக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய பலன் வேற. ஆனா இருபது வருடங்களுக்கு முன்பே நான் சொல்லிய பலன்கள் மட்டுமே இந்த ஜாதகருக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை என்பதை மிகவும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, அப்படி இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க என்னத்தை தான் அப்படி சொன்னீங்க அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். நீங்க அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய ஜாதகத்தை போட்டு விளக்கும் போதே உங்களுக்கு நான் அதுக்கு சொல்றேன். இப்போ ஜாதகம் வந்து கட்டத்துல வந்து உங்களுக்கு தெரியும். இந்த ஜாதகர் வந்து பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காவது வருடம் அதிகாலை நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடத்திற்கு திருச்சிராப்பள்ளியில் பிறந்த ஜாதகம். நல்லா தெரிஞ்சுங்க. இந்த ஜாதகர் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னை விட ஒரு ஆறு வயசு அல்லது அஞ்சு வயசு சின்னவர்னு வச்சுக்கோங்க, நம்மளை விட ஜூனியர். சரிங்களா? இவருடைய லக்னம் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துல விழுந்திருக்கு. உங்களுக்கு கட்டத்துல நல்லாவே தெரியும். கட்டத்துல பாருங்க, ரிஷப லக்னத்துல லக்னம் விழுந்திருக்கு. லக்னத்திலேயே ராகு இருக்கிறாரு. லக்னமும் எட்டு டிகிரி, ராகுவும் எட்டு டிகிரி. ரெண்டாம் இடத்தில் கிரகம் இல்லை. இந்த ரெண்டாம் இடத்தை வக்கரம் பெற்ற குரு பகவானின் பார்வை இருக்கிறது. அதன் பிறகு கேதுவுடன் நான்கு டிகிரி இணைவில் இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வை ரெண்டாம் இடத்தில் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டாம் இடத்துக்கு கிரகம் இல்லை, ரெண்டாம் இடத்தை குருவும் வக்கரம் பெற்று பார்க்கிறார். செவ்வாய் கேதுவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்று இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். ஓகே. மூன்றாம் இடத்தில் சூரியன் இருபத்தி ஏழு டிகிரியில் இருக்கிறார். இந்த சூரியன் உச்சம் பெற்ற சனியின் பார்வையிலிருந்து பதினோரு டிகிரி விலகி சூரிய பகவானை பார்க்கிறார். ஓகேங்களா? அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சிம்மத்தில் பதிமூணு டிகிரிலையும் புதன் சிம்மத்தில் பத்தொன்பது டிகிரியிலும் இருக்கிறார். இந்த ரெண்டு பேரையுமே சந்திரன் பௌர்ணமியிலிருந்து தேய்பிரையான ரெண்டாவது திதியான துவிதியை திதியிலிருந்து இந்த சுக்கிரனையும் புதனையும் பார்க்கிறார். சந்திர அதியோகத்தில் சூரியன் இருக்கிறார். வச்சுக்கோங்க. இந்த அமைப்பு கரெக்டுங்களா? ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னில எந்த கிரகமும் இல்லை.
ஆனா கன்னி வீடு வந்து சந்திர அதியோகத்தினால் கொஞ்சம் வலிமை பெறுகிறது. இதெல்லாம் உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் எடுக்கும்போது தெளிவாக வரும். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் சனி உச்சம், ஏழாம் இடத்தில் கேதுவும் செவ்வாயும் இருக்கிறார்கள். எட்டாம் இடத்தில் குரு வக்கரம் பெற்று ஒன்பது டிகிரியில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் கிரகம் இல்லை. இந்த ஒன்பதாம் ஒன்பது டிகிரியில வக்கரம் பெற்ற குருவை சனி பகவான் பார்க்கிறார். எத்தனை டிகிரின்னு பார்த்தீங்கன்னா ஏழு டிகிரி விலகி பார்க்கிறார். இங்க பலன் எடுக்கும்போது இதெல்லாம் நீங்க கவனிக்கணும், மிக தெளிவா கவனிக்கணும். சரி, ஒன்பதாம் இடத்தில் கிரகம் இல்லை. இந்த ஒன்பதாம் இடத்தை எந்த கிரகமும் பார்க்கல. பத்தாம் இடத்தை சந்திரன் இருக்கிறார். சந்திரன் வந்து மறுபடியும் சொல்றேன், சந்திரன் இங்கே எந்த அமைப்புல இருக்கிறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா செவ்வாயின் பார்வையோடு இருக்கிறார் சந்திரன். அதன் பிறகு பதினோருனில் மாந்தி, பனிரெண்டில் கிரகம் இல்லை. இவர் பிறக்கும்போது குருமகா திசையில் பிறந்திருக்கிறார். பதினாலு வருடம் ஐந்து மாதம் இருபத்தி நாலு தேதி. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குருக்கு அப்புறம் சனி. சனி திசையில இவர் எப்படி இருந்திருப்பார் நான் சொல்றேன் பாருங்க, ரொம்ப தெளிவா உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் புதன் மகா திசை, அதுதான் இப்ப தொடர்ச்சியா ரன்னிங் ஆயிட்டு இருக்கு. புதன் திசையில சூரிய புத்தியில இப்ப சுக்கிரனுடைய அந்தரம் வந்து நடந்தது. இப்பவும் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கும்போது இந்த சுக்கிரனை பத்தி கேள்விக்கு தான் வந்திருந்தாங்க. உங்களுக்கு இப்பவே புரிஞ்சிருக்கும், ஜாதகத்தை நீங்களே ஓரளவு இப்ப கணிக்க தெரிஞ்சிருக்கீங்க. ஓகே, சரி பார்க்கலாம். சரி, இந்த ஜாதகத்துல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பாருங்க. நம்மளுடைய எந்த ஒரு ஜோதிட விதிகளையும் பார்த்தீங்கன்னா முதலில் லக்னமும் லக்னாதிபதியும் வலிமை பெற்று இருக்க வேண்டும். டும் வடிவேல் சொல்ற மாதிரி டும் டும். லக்னம் வலிமை பெற்றிருக்கிறதா? லக்னம் எட்டு டிகிரிலையும் ராகு எட்டு டிகிரிலையும் இருந்திருக்காங்க. அப்ப லக்னத்தின் பலு ரொம்ப ரொம்ப குறைவாக போய்கொண்டே இருக்கிறது. லக்னத்துக்கு வலுவில்லைன்னு அர்த்தம். சரி, இந்த லக்னத்துக்கு வீடு, இந்த லக்னத்திலே ராகு இருக்கிறார் இல்லைங்களா? இந்த ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படின்னு பாருங்க. அவர் நாலாம் இடத்தில் திக்பலம் பெற்று சந்திரனுடைய பார்வையில், நல்லா பாத்துங்க, பௌர்ணமியிலிருந்து ரெண்டாவது தேதியில இருக்கக்கூடிய சந்திரனின் பார்வை இருக்கிறார். அப்ப ஜாதகர் லக்னம் கெட்டு போச்சு, பட் லக்னாதிபதி நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். சரி, செவ்வாயினுடைய பார்வை பாருங்க, நாலு டிகிரி விலகி லக்னத்தையும் பார்க்கிறார், ராகுவையும் பார்க்கிறார். இந்த ஜாதகத்துல இப்ப ராகு திசை நடந்தா இது ஒரு மோசமான பலனை தரும். ஆனா இங்கே வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு ராகு திசையே இல்லை. அதுக்கு அடுத்து குரு திசையில தான் பிறந்திருக்கிறாரு. இவருக்கு ராகு திசையே வராது. ஆயினும் அவர் ராகு இருக்கக்கூடிய வீட்டை வந்து தன்னோ தனக்கு தகுந்த மாதிரி அதை பலகீனப்படுத்தி கொண்டே இருப்பார். அந்த விடம் பலகீனமாகவில்லை. சரி பாருங்க, இது ஒரு விஷயமா. இந்த லக்ன புள்ளி வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் பிறந்த ரோகிணி நட்சத்திரத்துல விழுந்திருக்கு.
இந்த ரோகிணியில லக்ன புள்ளி வந்து விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப ரோகிணி நட்சத்திரங்கிறது இந்த லக்னத்துக்கு மூணாம் அதிபதி. இந்த ரிஷப லக்கணத்துக்கு மாரகாதிபதிகள் வந்து குருவும் சந்திரனும் தான். அப்ப மாரகாதிபதியுடைய திசையில தான், அந்த மாரகாதிபதியுடைய நட்சத்திரத்துல தான் இவர் பிறந்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த சந்திரன் எங்க இருக்கிறாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மூணாம் அதிபதியாகி அவர் மூன்றாம் இடத்துக்கு எட்டில் மறைந்து இருக்கிறார். நல்லா புரிஞ்சுங்க, அவர் ஒளி பொருந்திய சந்திரனா இருக்கிறாரு. அந்த ஒளியில எவ்வளவு விஷயம் இருக்கு அப்படிங்கறத நம்ம அது அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களை பார்ப்போம். அவர் வந்து அங்க போயிட்டாருன்னு வச்சுக்கலாம். சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு ஆஹ் லக்னாதிபதி நாலாம் இடத்தில் திக்பலம் பெற்று பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையில இருக்கிறார். தேய்பிரையில துதிய திதியுடைய பார்வையில சந்திரனுடைய பார்வையில இருக்கிறார். இது நல்லது. அப்போ லக்னம் வீக்கு, லக்னாதிபதி ஸ்ட்ராங்குன்னு வச்சுக்கோங்க. அது எந்த அளவு ஸ்ட்ராங்குங்க அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் நம்ம அந்த சந்திரனை பத்தி சொல்லும்போது சொல்றோம். சரி, ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான கிரகம் என்ன? புதன். ரெண்டாம் இடம் என்ன? தனம், குடும்பம், வாக்கு, சரிங்களா? இதை சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். அந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு மூன்றிலும் ஐந்தாம் இடத்துக்கு பனிரெண்டிலும் இருக்கிறார். இதெல்லாம் கவனிக்கணும் நீங்க, புரியுதுங்களா? ரெண்டாம் இடத்துக்கு மூன்றிலும் ஐந்தாம் இடத்துக்கு பனிரெண்டிலும் இருக்கிறார். புதன் சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறது அபாரமான யோகம். ஆனா இந்த புதன் சுக்கிரனை சந்திரன் பார்த்திருக்குது. ரெண்டாம் வீடான காசு இந்த ஜாதகர்கிட்ட நிறைய இருக்குது. ஒரு ஆண் ஜாதகம் நிறைய இருக்குது. குடும்பம், சரிங்களா? இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. குடும்பம் வந்து இவருக்கு சரியானபடி அமையலை. ஏன்னா செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். உங்களுக்கு கட்டத்துல போடும்போது அதற்குரிய அந்த இதை வச்சு கோடு போட்டு நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். செவ்வாயின் பார்வை இந்த ஜாதகத்துல சந்திரனையும் லக்னத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்த்து இருக்கிறது. இந்த மூணு வீடு பாதிப்பு. நல்லா புரிஞ்சுங்க. செவ்வாய் கேதுவோட இணைவது மட்டுமே சூட்சம வலு. அவரின் பார்வை எந்த இடத்திலும் நன்மை தரும்னு எந்த இடத்துலயும் என் என்னுடைய குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா சொல்லலை. நல்லா புரிஞ்சுங்க. அவங்க இருக்கிற இடம் நன்மை, அவ்வளவுதான். அந்த அமைப்பு பார்த்துங்க. அப்ப ரெண்டாம் இடம் இந்த ஜாதகத்துல செவ்வாயின் பார்வையாக பலகீனமா இருக்கு. ரெண்டாம் அதிபதியும் பாத்தீங்கன்னா பௌர்ணமி சந்திரன் ஒளியில இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா இல்ல. இருக்கிற மாதிரி தெரியுது சார், ஆனா இல்ல. அதுக்கு பின்னாடி நம்ம வந்து சொல்லலாம் என்ன காரணம் அப்படின்னா, செவ்வாயுடைய அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் ஒரு வந்து சிவப்பு நிற கதிர்கள் கொண்டக்கூடிய கிரகம். இது வந்து கேதுவோட இணையும் போது இங்க வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய வெளிச்சம் மேலும் சிவப்பு கூடுதலாக போகும். செவ்வாய் ஒரு சிவப்பு, கேது வந்து செந்நிற பாம்புன்னு தான் சொல்லியிருக்கிறோம். அப்ப ரெண்டு சிவப்பு சேர்ந்து பாத்தீங்கன்னா ஒன்றாக கலந்து அந்த ஒன்றாக கலந்த கலவை சந்திரனை பார்க்கிறது.
அப்ப அதனுடைய வேரியேஷன் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனின் ஒளியில் கண்டிப்பாக ஒரு இருபது சதவீதத்திலிருந்து முப்பது நாற்பது சதவீதம் கண்டிப்பாக இங்கே குறையும். இது முழுமையான சந் பௌர்ணமி யோகம் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. நல்லா புரிஞ்சுங்க, இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு ரகசியம். அப்ப இந்த சந்திரனுடைய பார்வையில இங்க சுக்கிரன் இருக்கிறனால நல்லா பாத்துங்க, செவ்வாய்னா வீடு, மனை, வாகனம், மற்ற எல்லா விஷயமும் இந்த ஜாதகத்துக்கு பஞ்சமே கிடையாது. ஆனா ரெண்டாம் இடம் மனைவி அமையல. இந்த வீடு அமைஞ்சிருக்கிறது கேதுவும் செவ்வாயும் சேர்ந்த வீடு, ஏழாம் இடம், மனைவி அமையல. செவ்வாய் திசையும் இவருக்கு வரல, மனைவி அமையல அப்படின்னு அர்த்தம். ஏன் மனைவி அமையல? திருமணம்லாம் ஆச்சே, ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறாரே, ஆகிருக்கணுமே, ஆச்சு. அப்ப ரெண்டாம் இடத்துக்கு அடுத்த ஸ்தானம் வாங்க, மூன்றாம் இடம். இந்த பத்து பொருத்தம் திருமணம் அதை மட்டும் வச்சு பாக்குறவங்களுக்கு இந்த உதாரண ஜாதகம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஜாதகத்தையும் பாருங்க, ஜாதகத்தை தான் மெயினா பார்க்கணும். மூன்றாம் இடத்துல ஆல்ரெடி சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறார். இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானை ஒரு ஐம்பது சதவீதம் ஒளி பொருந்திய சன்ன சூ சந்திரனின் சந்திரனின் பார்வை வெள்ளையா இருக்கும்போது தாங்க இது யோகம். சிவப்பா இருக்கும்போது அது கோபங்க, ச செவ்வாயை பிரதிபலிக்குங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா வீடு, மனை, வாகனம், இராணுவம், இந்த செவ்வாயின் காரகத்துவங்களை வந்து அங்க அங்க தூண்டி விட்டுருவாங்க. கோபம் இதை தான் வந்து இங்க செஞ்சு விட்டுருவாரு. சரி, அப்படியே பாருங்க, சூரியனை சனி பாருங்க உச்சம் அடைஞ்சு பாக்குறாரு. பத்தாம் பார்வையா பாக்குறாரா? ஆல்ரெடி மூணாம் அதிபதி செவ்வாயின் பார்வையில வீணா போயிட்டார். ஓகேங்களா? மூணாம் இடம் சனியின் பார்வையில ஒண்ணு போச்சு. அப்ப மூன்றாம் இடம் கெட்டு போச்சு. தைரியம் இல்லை, மெயினாக வீரியம் இல்லை. தைரியம், வீரியம், விஜயம் இதெல்லாம் இல்லை. ஆனா அந்த ஜாதகத்துக்கு வெற்றி எல்லாம் கிடைச்சிச்சு. நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது, எப்பா ஒரு பெரிய அரசியல்வாதி ஜாதகத்தை பார்த்து பார்த்துட்டு அவரு ஜாதகத்துக்கு ஐம்பது சதவீதம் மேட்சான ஜாதகம்ப்பா உனக்கு, ஆனா நீ திருமணங்கிற ஒரு பந்தத்துக்குள்ளார மட்டும் நீ போகவே முடியாது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுதான் இன்றைய வரைக்கும் இந்த ஜாதகத்துக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் திருப்பி நம்ம கிட்ட வராங்க, சார் எனக்கு ஜாதகம் எனக்கு பாருங்க, எப்படியாவது எனக்கு திருமணம் ஆகாம. ஸோ தொடர்ச்சியாக ஒரு ஜாதகர் வந்து திருமணம் சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனையை சந்திச்சிருக்கிறாருன்னா அங்க ரெண்டாம் இடத்தோட, மூன்றாம் இடத்தோட, ஏழாம் இடத்தோட, எட்டாம் இடத்தோட, பன்னிரெண்டாம் இடத்தோட செவ்வாய் சனியின் தொடர்பு இந்த ஜாதகத்தில் இருந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணம். சரி, குழந்தைங்களுடைய ஸ்தானாதிபதியும் பார்த்தீங்கன்னா புதன், ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான புதன் பாருங்க, ஒளி குறைந்த சந்திரனின் அமைப்புல இருக்கறனால ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய விஷயத்துல குடும்பத்தை தரல சார். குடும்பாதிபதி வீக்கா இருக்கிறதுனால குடும்பத்தை தரல. குடும்பாதிபதியை வந்து குடும்பத்தை வந்து செவ்வாய் பார்த்தனால. ஆனா காசை கொடுத்தாரு, நிலபுலங்களத்தில் நிறைய கொடுத்தாரு, நிறைய இடங்கள் வந்து வாங்கி ஒரு சேல்ஸ் பண்ணாரு, ரெண்டு மூணு வீடு கட்டியிருக்கிறாரு. அதெல்லாம் பெரிய சாதனை சார். நீங்க விற்கிற விற்கிற விலை விலைவாசிக்கு இவ்வளவு பெரிய விஷயம் செஞ்சதெல்லாம் மிகப்பெரிய சாதனை. அதெல்லாம் நம்ம அதெல்லாம் குறைப்பா குறைய சொல்ல முடியாது. நான்காம் இடம் சுக்கிரன் திக்பலமானனால இவருக்கு வீடு வாகனம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பஞ்சமே கிடையாது. சரிங்களா? நல்ல அமைப்புல தான் இருக்கிறார். ஐந்தாம் இடம் புத்திர ஸ்தானாதிபதி, அது இங்க வீக்கா இருக்கு. சரி, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி உச்சம். ஆறாம் இடத்துல சனி உச்சம் அப்படின்னாவே நம்ம வீடியோல ஒரு வீடியோல நான் பேசியிருக்கேன் பாருங்க. மக்கள் பிரதிநிதியா இருப்பார், மக்களுக்கு சேவையாற்றுவார், மக்களோட நேரடி தொடர்புல இருப்பார். இவர் மக்கள் பிரதிநிதியா இருக்கு இருந்துட்டு இருக்கிறார் இப்போ. ஓகேங்களா? அந்த அமைப்பு வந்து இது அதிகம். இவர் வந்து நான் ஒரு எலெக்ஷன்ல நிக்கிறேங்க சார் எப்படி அப்படின்னாரு. நான் எழுதி கொடுத்தேன். அவர் என்ன சொன்னாரு, சார் எனக்கு கும்பராசிக்கு ஜென்ம சனி நடக்குது, எலெக்ஷன் என்ன தோத்துருவணும் அப்படின்னு. நீ ஜெயிக்கிற மிக பெரும்பாரியான ஓட்டு வித்தியாசத்துல நீ ஜெயிக்கிறேன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி ஜெயிச்சு இப்ப மக்கள் பிரதிநிதியா சார் இருக்கிறார். சரி, ஏழாம் இடத்துல பாருங்க, கேதுவும் செவ்வாயும் சேர்ந்த அமைப்பு. இந்த ஜாதகத்துல மிகப்பெரிய பாதிப்பே இருந்ததாம். செவ்வாய் எந்த ஒரு வீட்லயுமே சொல்றேன், ஆட்சி பலத்திலிருந்து தசையோ புத்தியோ நடத்தினா கேதுவுடைய அமைப்பு இருந்தா அங்க வந்து ஒரு பாதிப்பை கொடுக்கும். இந்த தசை இந்த கிரகத்தின் காரகம் நல்லா இருக்கும், ஆனா அந்த ஆதிபத்தியை வெடுக்கடும். ஏழுல கேது இருக்கிறாரு இல்லையா, அதனுடைய பாதிப்பு குறையதானே செய்யும். சரி, அதுக்கப்புறம் வாங்க எட்டாம் இடம் பாருங்க, ஆயுள் ஸ்தானாதிபதி. இந்த லக்னத்துக்கு ஆகாத கிரகம் சொல்லக்கூடிய, அதாவது ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம் சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. எட்டாம் இடத்துல ஆட்சி பலத்துல இருக்கிறார், ஆனா வக்ரம் பெற்று இருக்கிறார். இயல்பான குருவில் அவர் இல்லை. அப்ப புத்திர காரகன் சொல்லக்கூடிய குரு இங்க வக்கரம் பெற்று இருக்கிறார். அப்ப இவர்கள் புத்திரம் சார்ந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை உண்டு. எப்போ உண்டு? சனியின் மூன்றாம் பார்வையால பாருங்க, இங்க குரு பாதிப்பு அடைஞ்சிருக்கிறார். குரு இந்த ஜாதகத்துல பார்த்த இடமெல்லாம் பிரச்சனையா தான் சார் போச்சு. நல்லா பாருங்க, குருவின் பார்வை பன்னிரெண்டாம் இடம். இவங்க வந்து பிறந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போனாங்க, வேற இடத்துல இன்னொரு இடத்துக்கு போனாங்க, இதெல்லாமே அவங்களுக்கு பாதிப்பு கொடுத்துச்சு. ஆனா அந்த இடத்துல நின்னதுக்கு அப்புறம் வளர்ச்சியை கொடுத்தது. இவர் பாருங்க ரெண்டாம் இடத்தை வந்து குரு பார்த்தும் கூட மெயினா சொல்ல போனா இந்த மனிதருடைய ஜாதகத்துல உண்மைக்கும் இவருக்கும் பலாயிரம் கிலோமீட்டர் தொடர்பு. பேசுறது அத்தனையுமே அடாடாடாடாடாடா. குரு ரெண்டாம் இடத்தை பார்த்து சனியின் பார்வை வாங்கிய குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது சனியின் குணத்தை அப்படியே பிரதிபலிப்பார். என்ன நிறைய ஜாதகத்துல நாங்க வந்து பார்த்திருக்கோம் நம்ம. அப்போ நிறைய பொய் பேசுவார், பிசினஸ் மேன்.
நல்லா பாத்துங்க, பத்தாம் இடத்தை புதன் பாக்குறாரு, சுக்கிரன் பாக்குறாரு. இது சந்திரனுடைய பௌர்ணமி சந்திரனுடைய ஐம்பது சதவீத யோகத்துல இவர் வந்து தினசரி அழியக்கூடிய ஒரு நிறுவனம் வச்சு நடத்துறாரு. அந்த நிறுவனத்துல நீங்க என்ன கேட்டாலும் சரிங்க சார், நீங்க எது இவர்கிட்ட பேசினாலும் உண்மைக்கு மாறான பதில்கள் தான் எக்கச்சக்கமா குமிஞ்சு கிடக்குது இவர்கிட்ட. சரி, அந்த டாபிக் நம்ம போக வேணாம், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகவே போகும்னு வச்சுக்கோங்களேன். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்தின் அதிபதி சனி உச்சம் அடைஞ்சிருக்கு, மிகப்பெரிய யோகம். இந்த ஜாதகருக்கு முப்பத்தி ஒன்பது வயசுலதான் அவங்க அப்பா இறந்தார். ரொம்ப வருஷம் இருந்தார், நல்ல கட்டுமஸ்தான உடம்பா தான் இருந்தார். அதெல்லாம் எந்த மாற்றமும் இது இவருக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, மீதி இருக்கிற வீட்டை பத்தி நம்ம பெருசா நம்ம அனலைஸ் பண்ண தேவையில்லை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த வீடியோவோட தொடக்கத்திலேயே செவ்வாய் சனியின் தொடர்பு ஒரு ஜாதகத்துக்கு எந்த வீட்டை பாதிக்குதோ அந்த வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கும் அப்படின்னு என்னுடைய அமைப்பின்படி இருபது வருடத்துக்கு முன்னாடி இவருக்கு இந்த ஜாதகத்தை நான் சொன்னதுதான். சார், உங்களுக்கு திருமணம் ஆகணும், அதை தவிர பாக்கி எல்லா யோகம் யோகமும் உங்களுக்கு இருக்கு, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு த உங்களுக்கு விதி இப்படிதான், இதை நீங்க மனசுல வச்சுட்டு வாழுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு இருபது நிமிஷ வீடியோவில் என்ன சொல்ல முடியுமோ அதை தான் இந்த வீடியோவில் சொல்லி சொல்லியிருக்கேன். இன்னும் இது வந்து பார்த்தீங்கன்னா நாம மற்ற பொது மேடையில் போய் பேசும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தை இன்ச்சு இன்ச்சா நம்ம வந்து அங்கே வந்து ஒரு அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் நம்ம வந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அங்கே வந்து நம்ம பேசும்போது இந்த ஜாதகத்தை பற்றி நிறைய விளக்கங்கள் வந்து நம்ம தரலாம். இந்த ஜாதகம் உங்களுக்கு பயனுள்ள ஜாதகமாக, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வழக்கம் போல் Online Astro Trichy T V வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் நம்ம கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றாக இருப்பீர்கள். வணக்கம் சார்.